ஸோ உங்களுக்கு stroke இருக்கா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது பக்கவாதம் வந்திருக்கா, இல்லை இடுப்பு கீழே செயல்படாமல் இருக்கா, நீங்கள் பத்து நாள் தங்கினாலும் சரி, மூணு மாதம் தங்கினாலும் சரி, நாலு மாதம் தங்கினாலும் சரி, அதுக்குண்டான இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. நம்ம ஹாஸ்பிட்டலில் stroke பேஷண்ட்ஸ், பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்களை திருப்பி அவங்களோட நார்மல் நிலைமைக்கு, பழைய நிலைமைக்கு கொண்டு போறதுக்காக மிக சிறப்பாக ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது என்ன மிக சிறப்பாக அப்படின்னு சொல்றேன்னா, இங்க stroke பேஷண்ட்ஸ்க்கு காலையில ஒன்பது மணில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் கண்டினியூஸா பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட், ட்ரைனிங், எக்ஸசைசஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த டுவெல் ஹவர்ஸ்ல மினிமம் டென் ஹவர்ஸ் ஆகுது நாங்கள் அவங்களை எங்கேஜா வச்சுக்கிறோம். மீதி டூ ஹவர்ஸ் வந்து லஞ்ச் பிரேக்கு, ஒரு டீ பிரேக் அந்த மாதிரி வச்சுக்கோமே. ஸோ டென் ஹவர்ஸ் அவங்களுக்கு கண்டினியூஸாக பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் அண்ட் எக்ஸசைஸ் கொடுக்கும் பொழுது அவங்க கம்ப்ளீட்டாகவே நார்மல் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. கண்டிப்பா இம்ப்ரூவ் ஆவாங்க, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு பிரகாஷ், வயசு முப்பத்தெட்டு. இவருக்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பு stroke வந்தது. வலது கை வலது கால் பாதிக்கப்பட்டது. இங்க வரும்பொழுது அவர் கையில மூவ்மெண்ட் சுத்தமா இல்ல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடந்து வந்தாரு. ஃபர்ஸ்ட் பிப்டீன் டேஸ்லயே அவரை ஸ்கூட்டி ஓட்ட வச்சிட்டோம். ஸ்கூட்டி ஓட்ட வச்சிட்டோம்னு சொல்றதை விட அவர் ஓட்டினாரு, நாங்க ஹெல்ப் பண்ணோம். இதான் உண்மை. யாரோட சப்போர்ட் இல்லாம ஸ்கூட்டி ஓட்டினாரு. சுத்தமா கை மூவ்மெண்ட் இல்லாம இருந்தவர் இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு சாப்பிட்ற அளவு வந்திருக்காரு. சாப்பாடு கையில அள்ளி சாப்பிட்ற அளவுக்கு நல்லாவே இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட வாக் பண்ணும் பொழுது அவர் கால் வந்து ஒரு சைடு போகும். stroke பேஷண்ட்ஸ் நீங்க நடக்க ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா கால் இப்படி சுத்தி வைப்பாங்க, சர்க்கம்டெக்ஷன் கேட் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ட்ரைட்டா காலை தூக்கி வைக்காம காலை இப்படி சுத்தி சுத்தி தூக்கி வச்சு நடப்பாங்க. இவர் அந்த மாதிரி தான் இங்க வரும்பொழுது வந்தாரு. பட் இங்க கொடுத்த ட்ரீட்மெண்ட்ல கம்ப்ளீட்டாவே வந்து ஸ்ட்ரைட் வாக்கிங் வர ஆரம்பிச்சிருச்சு. வாக்கிங்ல பெரிய வித்தியாசம், பயங்கர ஹாப்பி, நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட பேரண்ட்ஸ், அவரோட ஃபேமிலி எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்ப தங்கமான மனிதர், நல்லா நடந்து இப்ப கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிட்டு இருக்காரு. அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிட்டாரா அப்படின்னு கேட்டா உடனே stroke பேஷண்ட்ஸ் வந்து இப்ப நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்ப பதினஞ்சு நாள்ல சரியாயிடலாமா? அப்படி கிடையாது. இந்த பதினஞ்சு நாள்ல அவர் வந்து ரொம்ப சிறப்பா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்காரு. இன்னும் செய்ய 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 அவர் இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆவார். கண்டிப்பா அவர் என்ன நினைக்கிறாரோ அதை ஜெயிச்சிருவார். இது எப்படி சொல்றேன்னா, அவருக்கு ஸ்கூட்டி ஓட்டணும்னு ரொம்ப ஆசை. ஒரு முப்பத்தெட்டு வயசு பசங்க இருக்காங்க, பசங்களை போய் ஸ்கூல்ல விடணும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஸ்கூட்டி ஓட்ட முடியாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. இங்க வந்து அந்த பதினஞ்சு நாள்ல கையை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொண்டாந்து ஸ்கூட்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ உங்களுக்கு stroke இருக்கா, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது பக்கவாதம் வந்திருக்கா, இல்ல இடுப்பு கீழே செயல்படாம இருக்கா, நீங்க நடக்கிற வீடியோவை எங்களுக்கு எடுத்து அனுப்பி விடுங்க, பார்த்துட்டு சொல்றோம். உங்களால எவ்வளவு நாள் தங்க முடியுமோ தங்குங்க. நீங்க பத்து நாள் தங்கினாலும் சரி, மூணு மாசம் தங்கினாலும் சரி, நாலு மாசம் தங்கினாலும் சரி, அதுக்குண்டான இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். அவரோட ரிவ்யூ வருது, கேளுங்க. பக்கவாதத்தால பாதிக்கப்பட்டவங்களோட ஃபேமிலிக்கு புரியும் அவர் எவ்வளவு ஹாப்பியா இந்த ஷேர் பண்றாரு அப்படின்ட்டு. Thank you.
என் பேர் பிரகாஷ், வயசு முப்பத்தி எட்டு, மதுரையிலேருந்து வரேன். எனக்கு வந்து stroke வந்துச்சு ஒரு ஃபைவ் மந்த்ஸ் முன்னாடி. அப்போ இருந்து எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. ரைட் சைடு ஃபுல்லாக பேரலைஸ் ஆயிடுச்சு. ஸோ கை காலும் ரெண்டுமே சரியாக இது பண்ண முடியல. இப்போ சன் ஃபிசியோ வந்ததுக்கப்புறம் எனக்கு நல்லாயிருக்கு. டெய்லி டுவெல் ஹவர்ஸ் வந்து எக்ஸசைஸ் பண்ணுவோம், எக்ஸசைஸும் ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுவோம் டுவெல் ஹவர்ஸு. அதனால் இப்போ கொஞ்சம் நல்லாயிட்டே வருது. ஸோ எல்லாருமே எக்ஸசைஸை வந்து கட்டாயம் பண்ணணும். எனக்கு இந்த கால் வந்து மொ மொதல் வந்து வெளியில் போயிடும், இப்போ நேராக நடக்க வராது. இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம நடக்க வருது.
ஓகே.
அதேமாதிரி கையும் வெ விரல்லாம் இப்போ திறந்து மூட முடியாது, இப்போ திறந்து மூட முடியுது.
ம் ம் ம்
அதெல்லாம் முடியுது. ஸோ இந்த கையில் சாப்பிடவும் முடியுது, கொஞ்சம் ட்ரை பண்ண முடியுது. ஸ்பூனில் சாப்பிட முடிஞ்சு முன்னாடி முடியாது சார்.
முன்னாடி
இப்போ ஸ்பூனில் சாப்பிட்றேன்.
ஓரளவு கை ஆக்ஷன் இருக்கு. நல்லா இது பண்ணி காமிங்க, நல்லா மூவ் பண்ணி காமிங்க கையை. சூப்பர். ம் வண்டி ஓட்டி எவ்வளோ நாள் ஆச்சு?
வண்டி ஓட்ட முடியல இப்போ ஒன் ஆமாம் சார், ஸ்கூட்டி ஓட்டினேன் சார்.
இந்த அஞ்சு மாதம் வண்டி ஓட்டலை. ஓரளவு மேனேஜ் பண்ணி ஓட்டிட்டீங்களா?
ஓட்டுறேன் சார்.
யாரோட சப்போர்ட் இல்லாமல் தனியாக தான் ஸ்கூட்டி ஓட்டுறீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
Very good. இந்த அஞ்சு மாசத்துல நீங்க வண்டி ஓட்டணுன்ற மாதிரி ஏதாவது ஆசைப்பட்டீங்களா, நினைச்சீங்களா?
ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி ட்ரை பண்ணேன். எடுத்தோடனே கொஞ்சம் கை கொஞ்சம் கியர் பிடிச்சி ஸ்பீடு திரும்பினோன்னா அப்புறம் திருப்பி ரிலீஸ் பண்ண முடியல, அந்த மாதிரி இருந்துச்சு.
ம் ம்
அதனால் அப்புறம் இப்போ இப்போ எல்லாமே நல்லா பண்ண முடியுது.
இப்போ ரிலீஸ் பண்ண முடியுது. ஸோ ஸ்கூட்டி ஓட்டுனது தான் இப்போ நம்மளோட ஃபஸ்ட்டு அச்சீவ்மெண்ட்டு.
ஆமாம் சார்.
பரவாயில்ல சார், உங்கள் நடையும் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கு.
ம் Okay sir.
Improvement ஆகிட்டே இருக்கீங்க. இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆவீங்க சார்.